ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். வாழ்க்கையில் மாபெரும் லட்சியத்தையும் வெற்றியையும் நம்பிக்கையும் வாழ்க்கையில் கொண்டு வருவோம். உயர்ந்த நிலைக்கு அடைவோம். வாழ்க்கையில் நிதானம், நிம்மதி, சந்தோஷங்கள் அனைத்தும் வர வேண்டும் என்று சொன்னால் நம் அனைவரும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். பொறுமை எப்போதும் நம் அனைவருக்கும் பெரிய வெற்றியை தேடித்தரும். நாம் அனைவரும் வாழ்க்கையில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. இன்று நாம் அனைவரும் பொறுமையுடன் இருப்போம். நாளை பெருமையுடன், ஒற்றுமையுடன், மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். அதுதான் நம்ம அனைவருக்கும் சந்தோஷம். உங்கள் உள்ளம் நம்ம வந்தவாசி சொந்தங்களின் இல்லம். ஃபீல் பண்ணுறதை விட டீல் பண்ணுங்க, நிச்சயமாக சாதிக்கலாம். ஒற்றுமையோ வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா ஈஹா.